Please subscribe Sadhguru Sai Creations.
நீ உன்னோட முன்னோர்கள் கடைபிடிச்சு வந்த அந்த நெறிமுறையை நீ தவறிட்ட அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவருக்கு இன்னும் என்னன்னு தெரியலையேன்னு இன்னும் அப்படியே அழுகையாக வருது அவருக்கு. ஜலத்தினால ஏற்படக்கூடிய ஒரு இது நீர் தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, த அந்த மாதிரி உனக்கு இது கடை வந்திருக்கு, சிறுநீரக பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் என்ன சொல்கிறார், இவர் சொன்ன இந்த வசம்பு வைத்தியத்தையும் பண்ணினார். பண்ணி ஒரு பத்து நாள் கழித்து நீ போய் டாக்டரை போய் பாரு என்ன ஆயிருக்குன்னு அப்படின்னு வேற சொல்லி அனுப்பிச்சிருந்தார். எல்லாமே இறைவனோட அருளால் கைகூடும். அது எப்படி? ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆன ஒரு அன்பர், அவருக்கு ரொம்ப பக்தியோ ஆச்சாரியாள்கிட்ட ஒரு ஈடுபாடோ அந்த மாதிரியான ஒரு இதில் இல்லை. மருத்துவர்கள்லாம் அவருக்கு இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் முடியாது, டயாலிசிஸ் பண்ணுற பண்ணணும் அப்படிங்கிற அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்ததுக்கப்புறம் இவர் என்ன நினைக்கிறார், நம்மளை மாதிரி சில அன்பர்கள் இருப்பா இல்லையா, தொண்டர்கள், அவள் வந்து இவரை பார்க்குற பார்க்கும்போது மகாபெரிவாளை பாருங்கோ, அவர் ஏதாவது உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறா. சரி, மகாபெரிவாளை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு பரமாச்சாரியாளை பார்க்கறதுக்கு காஞ்சிபுரம் போயாச்சு. காஞ்சிபுரம் போனால் இப்போ ரொம்ப கூட்டம், ரெண்டு பக்கம் அப்படி திரளாக பக்தர்கள் இருக்கா. இவரும் என்ன பண்ணுறார், பாவம் வயரெல்லாம் ஊதிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவரும் அந்த க்யூவில் ஆச்சாரியாளை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கார். இவரோட டேர்ன் வந்தது. வந்த உடனே என்ன அப்படின்னு ஆச்சாரியால் கேட்குறார். அவருக்கு அப்படியே பொல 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 பொலன்னு ஜலம் வருது, அவருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ உன்னோட முன்னோர்கள் கடைபிடிச்சு வந்த அந்த நெறிமுறையை நீ தவறிட்ட அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவருக்கு இன்னும் என்னன்னு தெரியலையேன்னு இன்னும் அப்படியே அழுகையாக வருது அவருக்கு. அப்போ என்ன சொல்லியிருக்கார், அவ முன்னோர்கள் வந்து தண்ணீர் பந்தல் வச்சு எல்லாருக்கும் வழிப்போக்கருக்காகட்டும் பக்தர்களுக்காகட்டும் யார் அந்த வழியாக வராளோ அவளுக்கு தீர்த்தம் தண்ணி வந்து குறைவர கொடுத்துன்னு வந்திருக்கா. அது வந்து அவள் அப்பாவோட காலம் வரைக்கும் அது அப்படியே நடந்திருக்கு. ஒரு சில சமயங்களில் உணவும் கொடுத்து அந்த மாதிரி இருக்கிற ஒரு சாலையாக வச்சு அவர் பண்ணியிருக்கார். இப்படி ஒரு இருக்கிற இதில் இந்த இவர் தன்னோட ஒரு இது வந்த உடனே, தன்னை சரியான வயசு வந்த உடனே என்ன பண்ணியிருக்கார், தான் அந்த இடத்துல தன்னோட பிஸ்னஸ்க்காக வேண்டி ஃபுல்லாக தரமட்டமாக்கி அதில் கட்டடத்தையே கட்டிட்டார். கட்டி தன்னோட ஆஃபீஸாக அதை வச்சுட்டார். இது நடந்திருக்கு. இது நடந்தது யாருக்கும் தெரியாது, அவருக்கு தான் தெரியும். ஆனால் அந்த விஷயம் எப்படி பரமாச்சாரியாளுக்கு ஞான திருஷ்டினால் அத்தனையும் கணிச்சு வச்சுட்டார். இவர் வந்து கேட்குறதும் உன்னோட முன்னோர்கள் பண்ணதை நீ அந்த நெறிமுறையை ஃபாலோ பண்ணலை, அதனால தான் உனக்கு இந்த ஜலத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு இது நீர் தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, த அந்த மாதிரி உனக்கு இது கடை வந்திருக்கு, சிறுநீரக பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேறு என்ன சொல்கிறார், நீ வந்து நான் உனக்கு சொல்லணுன்னு உங்கள் பெரியவா என்னத்தை கடைப்பிடிச்சின்னு வந்தாலோ அதை நீ வந்து அதையும் நீ அதை கண்டினியூ பண்ணணுமே தவிர அதை மொத்தமாக அதை வந்து நீ மூடி மர மூடிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இதனால தான் நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு வரும்போது இதனால் ஒரு தீர்வு கிடைக்கிறதுனாக்க கண் கண்ட தெய்வமாக அந்த பெ பெற்றோர்கள் செஞ்ச புண்ணியம் இவர் வந்து அவரை பார்த்தது. அவரும் கருணாமூர்த்தியாக சதா சர்வகாலமும் ஆசீர்வாதம் பண்ணி அவாவால் நல்வழிப்படுத்தணுன்ற ஒரே இது இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணினார், நீ வந்து ஊருக்கு போ, நீ இதை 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 சரி பண்ணிக்கோ, உன் இதை சரி பண்ணினியானா எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விடலை. ப மங்களாட்சதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணும்போது என்ன சொல்கிறார், உனக்கு ஒரு வைத்தியமும் சொல்கிறேன், நீ என்ன பண்ணு, வசம்பை எடுத்து நல்லா உரைச்சுட்டு உன்னோட தொப்புளை சுற்றி ஒரு மூணு நாள் தடவிண்டே வா, அதுக்கப்புறம் உனக்கு என்ன மாற்றம் இருக்குன்றதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுடுறார். ஊருக்கு வந்த உடனே இந்த பக்தரும் என்ன பண்ணுறார், ஏன்னா எப்போ அவர் ஆட்கொண்டாச்சோ அவர் பக்தர் தானே, முன்னாடி அவர் எப்படி இருந்தாரோ அதை பற்றி கவலை கிடையாது, அந்த நிமிஷம் ஆட்கொண்டுட்டார். அதோட அவரோட எல்லாம் மற்றதெல்லாம் தொலைஞ்சுடுத்து. நேராக ஊருக்கு வந்தார். ஊருக்கு வந்து திருப்பி அந்த தண்ணீர் பந்தலோ தண்ணீர் எதுவோ அந்த மாதிரி அவர் எப்படி பண்ணியிருந்தாலோ அவ முன்னோர்கள் அதே மாதிரியே அதை வடிவமைச்சு ஒரு ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணி தன்னோட அந்த கைங்கரியத்தை பண்ணிகிட்டே வந்தார்.
இவர் சொன்ன இந்த வசம்பு வைத்தியத்தையும் பண்ணினார். பண்ணி ஒரு பத்து நாள் கழித்து நீ போய் டாக்டரை போய் பாரு என்ன ஆயிருக்குன்னு அப்படின்னு வேற சொல்லி அனுப்பிச்சிருந்தார். பார்த்தாக்க அவருக்கு இந்த வியாதியே இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுத்து அப்படின்னு அவரோட கருணை எப்படி இருக்குன்றதை பாருங்க. அதே மாதிரி நம்ம பண்பாடு, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணினாலோ அதை நம்ம அதை தொடர்ந்து அந்த செயலில் நம்ம ஈடுபடணுன்றது எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த ஒரு இன்சிடெண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியறது, நம்ம பெரியவா என்னென்ன பண்ணியிருக்காளோ அது நம்மளோட அறிவுக்கு தகுந்த மாதிரி அதை நவீனமயமாக்குறேன், நம்ம வேறு இதுவாக ஆக்குறேன்றதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவளோட அந்த கைங்கரியம் தொடரணும், பெரியவாளும் மனசு திருப்தியாக இருக்கணும், நம்மளோட நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் பெரியவாள்லாம். அப்போது அவள் என்ன பண்ணிட்டு இருந்தாலோ அதை நம்ம தொடர்ந்து சர்வீசஸை நம்ம பண்ணினா மட்டும்தான் நமக்கு நல்லது நல்லபடியாக நல்ல நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தாமல் உணர்த்தின மகா பெரியவரோட திருவடிகளை நம்ம திருப்பியும் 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 அந்த பக்தரோட சார்பிலையும், ஏன்னா அவருக்கு பரம சந்தோஷம் ஆயிடுத்து. ஏன்னா அவருக்கு வந்து டயாலிசிஸ் பண்ண வேண்டாம், என் டயாலிசிஸ் பண்ணுற ஒரு ஒரு பேஷண்ட்டோட நிலைமையை நம்ம பார்த்தோன்னே எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்படி அந்த மாதிரி ரொம்ப துன்பத்தை அனுபவிப்பாள். எல்லாமே இறைவனோட அருளால் கைகூடும். அது எப்படி? குருவோட அனுகிரகமும் கூட இருந்ததுனால், குருவோட அனுகிரகத்தினால நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக அவரோட அனுகிரகத்தினால கிடைக்குன்றது இந்த ஒரு நிகழ்வுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளும் ஆச்சாரியாளோட இன்றைக்கும் இந்த நிமிஷமும் அவரோட பரமானுகிரகம் சர்வ வியாபியாக வியாபித்து தான் இருக்குது. அதனால் அதை நம்ம வந்து ஒரு கடல்லேருந்து நம்மளால் எவ்வளோ முண்டுக்க முடியுமோ அந்த மாதிரி க என்ன கருணா பிரவாகம், கருணா சாகரம் அவரோடது. அந்த சாகரத்துலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ கருணையோட இதை அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் அதை ஸ்வீகரிச்சுப்போம். ஸ்வீகரிச்சுண்டு தன்யாலாக இருப்போம் அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்துண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.